வணக்கம். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் போதும்பா, இனி என்னால் முடியாதுன்னு தோணும் இல்லையா? அப்படி சோர்வு வரப்ப நம்மளை நாமே எப்படி தேத்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு கதையாக பார்க்கலாம். திருநெல்வேலியில் கௌரின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களோட கணவர் திடீர்னு இறந்துட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த அம்மாவோட வாழ்க்கை மொத்தமாக மாறி போச்சு. ஒரு சின்ன தையல் கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் கடையோட வாடகை, பையனோட படிப்பு செலவுன்னு எல்லாமே அவங்க தோளில் விழுந்துருச்சு. ஒரு அதிகாலையில் வாசலில் உட்காந்து, ஐயோ இன்னால் என்னால் இனிமேல் முடியவே முடியாது அப்படின்னு சோர்ந்து போயிட்டாங்க. ஒரு நாள் மதுரைக்கு போக வேண்டிய வேலை வந்தது. வைகை ஆற்று பாலத்து மேலே நின்று பார்க்குறாங்க. ஆற்றுல தண்ணி இல்லாமல் மணல் மட்டும் காஞ்சு கிடக்கு. பாலத்து சோத்துல யாரோ பெருசாக எழுதி வச்சிருக்காங்க, நதி வறண்டாலும் வேர் வரலக்கூடாது அப்படின்னு. எனக்குள்ள இருக்கிற வேர்னா என்ன, எது என்னை தொடர்ந்து வாழ வைக்குதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பையனோட முகம் மட்டும் அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. திரும்பி வர வழியில பழனிசாமின்னு ஒரு தாத்தா மண்ணில் பானை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த தாத்தாவுக்கு அறுபது வயசு இருக்கும். அவர் சக்கரத்தை வேகமா சுத்திட்டு களிமண்ணுக்கு அழகா ஒரு வடிவம் கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த வெயில்லையும் அவர் முகத்துல ஒரு தெளிவு. கௌரி தயங்கி போய், ஐயா, இத்தனை வருஷமா இந்த வெயில்ல சோர்வே இல்லாம எப்படி வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு தாத்தா சிரிச்சுட்டே, இது சும்மா மண் இல்லம்மா, முதல்ல சேராதான் இருக்கும், அப்புறம் களிமண்ணா பிசைவோம், சக்கரத்துல வேகமா சுத்துவோம், கடைசியா சூளையில தீயில சுட்டு எடுப்போம். இத்தனையும் தாண்டி வந்தாதான் இது உடஞ்சி போகாம பலமான பானையாகும். நம்ம வாழ்க்கையும் அப்படிதாம்மா. எவ்வளவு சுழற்சி எவ்வளவு நெருப்பு வந்தாலும் உன் வடிவத்தை காப்பாத்துறதுல தான் உன் வெற்றியே இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பழனிசாமியோட இந்த வார்த்தைகள் கௌரியோட மனசுல ஆழமா வேர் விட்டுருச்சு. என்னோட கஷ்டங்களை வெறும் சகதியா பார்க்கக்கூடாது, இதெல்லாம் என்ன பிசைஞ்சு சுழற்சி கடைசியா பலமான மனுஷியா மாத்தத்தான் வருதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க சோர்வை உதிரி தள்ளிட்டு எழுந்து நின்னாங்க. அன்னைக்கு ராத்திரி கௌரி அவங்க கடையை புதுப்பிச்சாங்க. வாடிக்கையாளர்களை அன்பா வரவேற்று துணிகளை இன்னும் புது டிசைன்ல தச்சு கொடுத்தாங்க. தையல் மிஷின் ஓடுற சத்தம் இப்போ அவங்களுக்கு பழனிசாமியோட சக்கரம் சுழல்ற மாதிரி உற்சாகமா கேட்டுச்சு. இப்போ அவங்களுக்கு தெரியும், இந்த வாழ்க்கையோட நெருப்பு சூடு அவங்களுக்கு ஒரு நல்ல வடிவம் தான் கொடுக்கும், ஒருபோதும் உடைக்காது அப்படின்னு. இந்த கதையோட நீதி, வாழ்க்கை உங்களை எவ்வளவுதான் சுழற்சினாலும் நெருப்புல போட்டாலும் உங்க தன்னம்பிக்கை அப்படிங்கிற வேர் மட்டும் வறண்டு போகாம இருந்தா நீங்க ஒரு பலமான வடிவத்தை பெறுவீங்க. சவால்கள் உங்களை சிதைக்க வருவதில்லை, உங்களை செதுக்க தான் வருது. நன்றி.